இங்க ஒரு டீச்சர் அம்மா இருக்காங்க. அவங்க கணவரால நடக்க முடியாதுங்க. இவங்க வேலைக்கு போய் தான் அந்த குடும்பத்தையே பாத்துக்கணும். ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கிற வழியில ஒரு 45 வயசுல ஒருத்தரை பாக்குறாங்க. அவங்க மைண்ட் என்ன ஆகுதுன்னு தெரியல. திடீர்னு அந்த நபரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல அந்த நபரை போட்டு தள்ளவும் செய்யறாங்க. அப்படி போட்டு தள்ளிட்டு அவங்களோட வேலைக்கு போயிடுறாங்க. இப்ப இவங்க அந்த நபரை போட்டு தள்ளினாங்கல்ல, அந்த விஷயம் அவங்களுக்கே தெரியாம தான் அவங்க அதை ஃபாலோ பண்ணி பிளான் பண்ணி செயல்படுத்திருக்காங்க. இப்படி இந்த டீச்சருக்கு தான் இது நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த டீச்சர் மாதிரியே ஒரு டாக்டர் இருக்காருங்க. அவரும் ஒரு நாள் கார் ஓட்டிட்டு போறப்போ ரோட்ல ஒரு நபரை பார்த்து அவர் அறியாமையே கார்ல இருந்து வெளியே வந்து அந்த நபரை போட்டு தள்ளுறாரு. இப்படி தொடர்ந்து ஊருக்குள்ள அவங்கள அறியாமையே நிறைய பேர் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதும் அதை விசாரிக்கிற வரப்போ போலீஸ்காரங்க தூக்கி வாரி போடுற அளவுக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது என்ன அப்படின்றதுதான் இந்த விறுவிறுப்பான கதை. சோ இன்னைக்கு நம்ம சிம்பா அப்படின்ற ஒரு தெலுங்கு படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். தேடி கண்டுபிடிச்சதை இந்த படத்தை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணீங்கன்னா அது எனக்கு என்கரேஜிங்கா இருக்கும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இப்ப படத்துடைய ஓபனிங் சீன்ல நம்ம ஹீரோயினான டீச்சர் அம்மாவா காமிக்கிறாங்க. இந்த டீச்சர் அம்மாக்கு ஒரு அழகான பொண்ணு இருப்பாங்க. அந்த பொண்ணையும் இப்ப ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அதே வேளையில இந்த டீச்சர் அம்மாக்கு ஒரு கணவரும் இருப்பாரு. கணவரால நடக்க முடியாது அப்படின்றதுனால காலையில எழுந்து கணவர் வீட்லயே தாங்க இருப்பாரு. அவருக்கு தேவையான சமையல் எல்லாம் பண்றாங்க. இப்ப பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்ப அப்ப அந்த கிச்சன்ல ஒரு கரப்பாம்பூச்சி வருதுங்க. ஐயோ அம்மா கரப்பாம்பூச்சின்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணு அந்த கரப்பாம்பூச்சி அடிக்க போறாங்க. ஆனா அதை அந்த டீச்சர் தடுத்து நிப்பாட்ட பாருங்க, ஒரு கரப்பாம்பூச்சை கூட நசுக்கிறதுக்கு இந்த டீச்சர் அம்மாக்கு மனசு வராதுங்க. இப்போ அவங்க கணவருக்கும் காலையில டிஃபன் எல்லாம் கொடுத்துட்டு பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ஸ்கூலுக்கு வந்தா வேற ரெண்டு பசங்க பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த டீச்சரும் எதுக்கு நான் சண்டை போடுறீங்கன்ற மாதிரி கேட்க, மேம் என் பர்த்டேக்கு இந்த பையன் பயங்கரமான சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு வருஷமா பில்டப் கொடுத்துன்னு இருந்தான். இப்ப என்னன்னா ஒரு மரத்தொட்டியை எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். யாருன்னா இந்த மாதிரியான மரத்தொட்டிய கிஃப்டா கொடுப்பாங்களான்ற மாதிரி அந்த பையனும் சொல்ல, அப்பதான் இந்த டீச்சருமே நீ இறந்ததுக்கு அப்புறமோ இவன் இறந்ததுக்கு அப்புறமோ கூட இந்த மரம் உயிரோட இருக்கும், உலகத்திலேயே ரொம்ப வேல்யூவான கிஃப்டே இதுதான் அப்படின்ற மாதிரி அந்த பையனுக்கு புரிய வைக்கிறாங்க. இதுக்குள்ள ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குங்க. அதனால இத கவனமா கேட்டு வச்சுக்கோங்க. இப்ப அந்த டீச்சர் ராத்திரி தூக்கம் வராம தவிக்கிற மாதிரியும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவங்களுக்குள்ள தூக்க இன்மை இருக்க மாதிரியும் காமிக்கிறாங்க. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம டீச்சர் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போறப்பவும் ஒரு சிக்னல்ல வந்து நிக்கிறாங்க. அப்ப அவங்களோட வண்டிய பின்னாடி போன் பேசிக்கிட்டே ஒரு சேட்டு டம்முன்னு தெரியாம மோதிடுறாங்க. உடனே அந்த சேட்டு சாரி கேட்க அங்க நம்ம ஹீரோயினும் அவங்க பைக்குடைய சைட் மிரர் வழியா பார்க்க அவங்களுக்கும் பயங்கரமான கோவம் வருதுங்க. இப்ப அப்படியே திரும்பி அந்த சேட்டையே பார்த்து முறைக்கிறாங்க. என்னடா சாரி சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு முறைக்கிறாளே, சரி நம்ம ஒதுங்கி போயிடுவோம்னு சொல்லி இப்ப சிக்னல் போட்ட உடனே அந்த சேட்டு ஒதுங்கி போயிடுறாரு. ஆனாலும் நம்ம டீச்சர் அந்த சேட்டை விடாம பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாங்க. அதை கவனிக்கிற அந்த சேட்டும் எதுக்காக இந்த பொண்ணு நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரா, ஒருவேளை எதனா காசு விஷயத்துக்காக ஆட்டைய போட பாக்குறாளோ அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப அவர் ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிக்கிட்டு இருப்பாருங்க. இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம டீச்சரான இந்த ஹீரோயின் போறாங்க. இப்ப வண்டியை ஒரு இடத்துல நிப்பாட்டி அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை சுத்தி யாரும் இல்லைங்க. என்னம்மா எவ்வளவு தூரம் வந்திருக்க? அதான் சாரி கேட்டுட்டல, என்ன வண்டி டேமேஜ் ஆச்சுன்னு காசு வேணுமா? காசு வேணும்னா அதுக்கு வேற வழி இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா காசு கொடுக்குறேன்னு சொல்லி அப்படியே நம்ம டீச்சர் மேல அவங்க கை வைக்கிறாரு. இவங்களுக்கு வருது பாருங்க கோபம். கழுத்தை கொஞ்சம் கோணையா திருப்பிக்கிட்டு அந்த இடத்துல ஒரு கெடப்பாறைய வச்சு அந்த சேட்டை அங்கேயே போட்டு தள்ளுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் ரொம்ப அன்யூஷுவலா தான் பிஹேவ் பண்றாங்க. சாதாரண வண்டியை இடிச்சதுக்கு இந்த சேட்டை போட்டு தள்ளினாங்களா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஒரு பிளான் இருக்கா அப்படின்னு என்ன நடக்குதுன்றத இப்ப பாப்போம். இப்ப ஒரு மிகப்பெரிய கார்பரேட்டோடைய ஓனரான பார்த்தா அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. அவருக்கு இந்த சேட்டு இறந்து போன விஷயம் கேள்விப்படுறாருங்க. இந்த பார்த்தாவுடைய கம்பெனியில ஒரு மேல் ஆபீசரா இருக்கிறவர் தான் இந்த சேட்டு. என்னடா அவனை போய் யார் இப்படி பண்ணான்னு சொல்லி இந்த பார்த்தாக்கும் ஒன்னும் புரியல. இப்ப நம்ம ஹீரோயின் இது எதுவுமே தெரியாம வீடு திரும்ப அப்ப அவங்க வீட்டுல அவங்க கணவர் டிவியில நியூஸா இந்த சேட்டை யாரோ கன்ஸ்ட்ரக்ஷன்ல போட்டு தள்ளிட்டாங்க, மர்ம நபர் யாருன்னு தெரியலன்ற மாதிரி நியூஸ்ல பாத்துக்கிட்டு இருக்க அதையும் நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. ஏங்க இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் கேக்குறீங்க, ஆல்ரெடி நம்ம மனசே சரியில்லை, அதெல்லாம் மாத்துங்கன்ற மாதிரி அவங்களுக்கு அங்க என்ன நடந்தது தான் தான் அதை பண்ணுனே தெரியாம இருக்காங்க. இப்ப அந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒரு போலீஸ்காரர் வராருங்க. அவரு தான் நம்ம ஹீரோ. முன்பகை இல்லாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க முடியாது. இந்த ஆளை போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி கல்லை தூக்கி அந்த ஆளுடைய காலை வேற உடைச்சிருக்காங்க. எவ்வளவு ஸ்லோவா வேட்டையாடி போட்டு தள்ளிருக்காங்கன்னா இந்த ஆளுக்கு வேண்டாத யாரா இருக்கும் அப்படின்றத செக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுடைய சிசிடிவி எதனா கிடைக்குதான்னு பாருங்க அப்படின்னு இந்த போலீஸ்காரர் சொல்றாரு. அப்படியே கட் பண்ணா இன்னொரு பக்கம் ஒரு ஜேர்னலிஸ்ட காமிக்கிறாங்க. அவர் இந்த சம்பவ இடத்துக்கு வந்து போட்டோ எல்லாம் எடுத்துட்டு வந்து தன்னுடைய சிஇஓ கிட்டையும் நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைன்ல இந்த விஷயத்த போடுங்கன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த ஜேர்னலிஸ்ட் நம்ம படத்துடைய செகண்ட் ஹீரோ மாறிங்க. இந்த ஜேர்னலிஸ்ட் ஒரு பொண்ணை காதலிப்பாரு. ஆக்சுவலி சாதி விட்டு சாதி தான் காதலிப்பாரு. அப்படி வீட்டுல போராடி சம்மதம்லாம் வாங்கி ஒரு வழியா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ற அளவுக்கு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. இங்க இந்த போலீஸ்காரருக்கு ஒரு ரிப்போர்ட் கிடைக்குதுங்க. இறந்து போன அந்த சேட்டுடைய உடம்புல ஒரு டிஎன்ஏ கிடைச்சிருக்கான். அது ஒரு 30 வயசு லேடியோட டிஎன்ஏன்ற மாதிரி சொல்ல, அதே வேளையில சிசிடிவி ஃபுட்டேஜ் வேற கிடைக்க அதுல அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பேங்க் இருக்குங்க, அதுல இருக்கு. அதுல அந்த லேடி அந்த சேட்டை ஃபாலோ பண்ணிட்டு போறதையும் அவங்க பாக்குறாங்க. இப்ப ஜூம் பண்ணி அந்த லேடி யாருன்னு பார்த்தா கேமரா குவாலிட்டி கொஞ்சம் அடிபட்டு இருக்கிறதுனால அந்த லேடியோடைய முகத்தை அவங்களால பார்க்க முடியல. இப்படி ஒரு வேலையில தான் இந்த கார்பரேட் கம்பெனியோட ஓனர் பார்த்தான்னு ஒருத்தனை சொன்ன பாத்தீங்களா, அவர் அவருடைய நண்பர்களை கூப்பிட்டு இந்த சேட்டு இறந்ததை பத்தி பேசிக்கிட்டு இருக்க அப்போ ஒரு சொட்டாங்களும் அவன் எதனா பொண்ணு கிட்ட வம்பு பண்ணிருப்பான், அதனால அந்த பொண்ணு அவனை எதனா பண்ணிருப்பா போல இருக்கு, அதை நினைச்சுலாம் கவலைப்பட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு அப்படியே வெளியே ஜன்னல் வழியா அங்க ஒரு பொண்ணை பாக்குறாரு. அந்த சொட்டாங்களும் இந்த பொண்ணு நல்லா இருக்காளே, எதனா ஏற்பாடு பண்ண முடியுமான்ற மாதிரியும் அங்க சிரிச்சுக்கிட்டு பார்த்தா கிட்ட ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்க, ஆக்சுவலி இந்த சொட்டாங்கிள் சொன்ன பொண்ணு யாருன்னா நம்ம செகண்ட் ஹீரோ ஜேர்னலிஸ்ட் இருக்கார்ல, அவருடைய கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தாங்க.
இப்படி ஒரு வேலையில தான் இந்த போலீஸ்காரரான நம்ம ஹீரோக்கு இன்னொரு முக்கியமான விஷயமும் தெரிய வருது. இறந்து போன சேட்டுடைய போனுக்கு கடைசியா கால் பண்ணது இந்த சொட்டங்கள் தான். அதனால இந்த சொட்டங்களை பாக்குறதுக்கு அவர் இருக்கிற இடத்துக்கும் வராரு. ஆனா இந்த போலீஸ்காரர் வரதுக்குள்ள இந்த சொட்டங்கள் மூச்சா வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரெஸ்ட் ரூமை நோக்கி போக அவர் ஒரு சின்ன மால் அந்த மாதிரி ஒரு இடத்துல தாங்க இருப்பாரு. அப்படி போற வழியில அங்க நம்ம ஹீரோயினும் இருக்காங்க. யாரு? நம்ம டீச்சர் அம்மா ஃபேமிலியா வந்திருக்காங்க போல. அவங்க இந்த சொட்டங்கள் நடந்து போறத பாக்குறாங்க. அப்போ திடீர்னு அவங்களோட முகமே மாறுதுங்க. அப்படியே கழுத்தை ஒரு மாதிரி திருப்பிக்கிட்டு அந்த சொட்டங்களையே அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு போக இப்போ அதே சொட்டங்கில இந்த செகண்ட் ஹீரோ ஜேர்னலிஸ்ட்னு சொல்லியிருப்பானே அவரும் பாக்குறாரு. இப்போ அவரும் கழுத்தை ஒரு மாதிரி கோணையாக்கிக்கிட்டு அவரும் அந்த சொட்டங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாரு. அப்படி அந்த சொட்டங்கள் ஒரு பாத்ரூமுக்குள்ள போக அங்க நம்ம ஹீரோயின் டீச்சர் அம்மாவும் இந்த ஜேர்னலிஸ்டும் உள்ள நுழையறாங்க. சொட்டங்கிள் அவங்கள பார்த்து என்னடா ஜென்ஸ் பாத்ரூம்குள்ள லேடிஸோட வந்திருக்க, யாரா நீங்க ரெண்டு பேருன்ற மாதிரி கேட்க அவங்க ரெண்டு பேரும் அங்க எந்த பதிலும் பேசாம அங்க வந்து அந்த சொட்டங்களை புரட்டி போட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த பாத்ரூம் குள்ளேயே ரொம்ப மோசமான முறையில அந்த சொட்டங்கள் இந்த ரெண்டு பேரால போட்டு தள்ளப்படுறாருங்க. இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பேருமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த இடத்துல இருந்து கிளம்ப கட் பண்ணா இப்போ அதே இடத்துக்கு இந்த பார்த்தாவை பாக்குறதுக்கு இந்த போலீஸ்காரரான ஹீரோ வராருங்க. அப்படி பார்த்தா கிட்டையும் அந்த சொட்டங்கள் அவரோட நம்பருக்கு தான் கடைசியா அந்த சேட்டு கால் பண்ணிருக்காருன்ற மாதிரி கேட்க அப்பதான் அந்த இடத்துக்கு ஒருத்தன் ஓடி வந்து அந்த சொட்டங்களை யாரோ பாத்ரூம்ல போட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்ல இதுல இந்த பார்த்தாவும் சரி நம்ம ஹீரோ இன்ஸ்பெக்டரும் சரி ரெண்டு பேருமே பதறாங்க. இப்போ அடிச்சு புடிச்சு அந்த இடத்துக்கும் நம்ம ஹீரோ போறாரு. பாத்ரூம்ல இருக்கிற கால் தடத்தை வச்சு இந்த விஷயத்த பண்ணது ஒருத்தன் இல்ல ரெண்டு பேருன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. சிட்டிக்குள்ள தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி அவருக்கு ஒண்ணும் விளங்கலைங்க. இப்ப அந்த மால் தானே, மால்குள்ள கண்டிப்பா சிசிடிவி கேமரா இருக்கும். அப்படி அந்த கேமராவை செக் பண்றப்போ அந்த சிக்னல்ல பார்த்த அதே லேடி இந்த மால்லையும் இவங்க பாக்குறாங்க. அப்படி அந்த லேடி அந்த சொட்டங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறதும் இன்னொரு பக்கம் அந்த ஜேர்னலிஸ்ட் இருப்பாரு பாத்தீங்களா, அவரும் அந்த சொட்டங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பாத்ரூம்குள்ள நுழையறதும் பாக்குறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரோட முகமும் சிசிடிவில ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க. அதனால இவங்க தான் இந்த குற்றவாளின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றதுக்கும் இப்ப இந்த போலீஸ்காரங்க கிளம்புறாங்க. அதே வேலையில தான் டீச்சர்ஸ் டே வருதுங்க. நம்ம டீச்சர் அம்மாவும் ஸ்கூல்ல ஒரு பயங்கரமான ஸ்பீச்சை கொடுத்துக்கிட்டு இருக்க நம்ம தான் இந்த சொசைட்டியே மாத்தணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அதே வேலையில இந்த ஜேர்னலிஸ்டுக்கும் சாதி மறுப்பு திருமணம் அங்க நடக்குது. அப்படி ஒரு வேலையில தான் இந்த போலீஸ்காரங்க உள்ள நுழைஞ்சு அங்க அந்த டீச்சரை நீங்க அந்த சேட்டையும் அதுக்கப்புறம் அந்த சொட்டங்களையும் போட்டு தள்ளினதுக்காக கைது பண்றோம்னு சொல்ல உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, என்ன அபாண்டமான பழிய போடுறீங்க, நான் எதுவுமே பண்ணலையேன்ற மாதிரி டீச்சர் மறுக்க அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கங்கன்னு சொல்லி அங்க எல்லா மாணவர்கள் முன்னாடியும் அங்க அந்த டீச்சரை தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இங்க இன்னொரு பக்கம் திருமணம் நடந்துட்டு இருக்க சமயத்துல கழுத்துல மாலையோடைய இங்க அந்த ஜேர்னலிஸ்டை இழுத்துட்டு போறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரையுமே செல்லுல போட்டு அடைக்க இப்ப நியூஸ்லயும் இந்த ரெண்டு சம்பவங்களுக்கு தொடர்பா இருக்கிற ஒரு ஜேர்னலிஸ்டையும் டீச்சரையும் அரெஸ்ட் பண்ணிருக்கோன்ற மாதிரி வர அதை பாக்குற அந்த கார்பரேட் கம்பெனி முதலாளி பார்த்தாவும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். ஏன்னா இந்த பார்த்தா கூட இருக்கிற ரெண்டு பேரு தானே இப்ப இறந்திருப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த டீச்சரோடைய குடும்பமும் ஜேர்னலிஸ்டோடைய குடும்பமோ போலீஸ்காரங்க முன்னிலையில வந்து எங்க பசங்க ரொம்ப அப்பாவிங்க, எதுக்கு எங்க பசங்களை அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லி அவங்கள விடுவிக்க சொல்ல, அப்படி ஒரு வேலையை தாங்க அந்த ஊருக்குள்ள ஒரு பெரிய ஆள் இருக்காரு. அந்த பெரிய ஆளோடைய பையனுக்கு அந்த இடத்துல திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த பையன் பிழைக்கணும்னா ஃபாரின்ல இருந்து ஒரு பெரிய டாக்டர் வந்து ஆபரேஷன் பண்ணா மட்டும்தாங்க முடியும். அப்படி ஒரு ஃபாரின்ல இருந்து ஒரு டாக்டர் வர மாதிரியும் காமிக்கிறாங்க. அவரு ஆபரேஷன் பண்ணி அங்க ஒரு உயிரையே அவர் காப்பாத்துறாருங்க. இப்படி உயிரை காப்பாத்தின டாக்டர் தான் இப்போ ஒரு பயங்கரமான சம்பவத்தையும் பண்ண போறாரு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி இங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிற இந்த ரெண்டு பேரை போட்டு தள்ளின அந்த டீச்சரையும் ஜேர்னலிஸ்டையும் இப்படின்னா வெளியே கூட்டிட்டு வந்து கதையை முடிக்கணும், என்னோட க்ளோஸ் நண்பர்களையே போட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்லி கார்பரேட் முதலாளி பார்த்தாவோ அங்க போலீஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி அவங்கள நைஸா வெளியே கொண்டு வரதுக்கும் பிளான் பண்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இன்ஸ்பெக்டர் ஒரு நேர்மையானவர் அப்படின்றதுனால என்னதான் மேலெடுத்து பிரஷர் இருந்தாலும் இங்க விசாரணை முழுசா முடிக்காத வரைக்கும் அவங்கள வெளியே அனுமதிக்க முடியாதுன்ற மாதிரி தான் வேலையே போனாலும் இவங்களை கோர்ட்ல சப்மிட் பண்ற வரைக்கும் நான் பாதுகாப்பேன்னு சொல்லி பாதுகாக்கிறாரு. அப்படி ஒரு வேலையில அடுத்த நாள் காலையில நம்ம டீச்சரையும் அந்த ஜேர்னலிஸ்டையும் போலீஸ்காரங்க சேர்ந்து கோர்ட்டுக்கும் கூட்டிட்டு போக அவங்களும் நாங்க எந்த தப்பும் பண்ணல, எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு கதர்னபடி வர, அப்ப அவங்கள கூட்டு போற வழியிலேயே இந்த பார்த்தா அவரோட அசிஸ்டன்ட்டையும் சில அடியாட்களையும் அனுப்பி அவங்கள போட்டு தள்ளலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்கு வராருங்க. ஆனா அங்க நடக்கிறதோ வேற. பார்த்தாவுடைய அசிஸ்டன்ட்டை பார்த்த உடனேயே அங்க போலீஸ் வண்டியில இருக்கிற இந்த ஜேர்னலிஸ்டும் டீச்சரும் ஒரு மாதிரி ஆகுறாங்க. திரும்பி அவங்களோட கழுத்தை திருப்பிக்கிட்டு அவங்கள போட்டு தள்ள வந்த அந்த பார்த்தாவோட அசிஸ்டன்ட்டை இவங்க வேட்டையாட செய்யறாங்க. ஒரு கட்டத்துல இவங்களுக்கு பயந்துகிட்டு அங்கிருந்து தப்பிக்கலான்னு பாக்குற பார்த்தாவோட அசிஸ்டன்ட்டும் ஒரு கார்ல வந்து விழறாருங்க. அதுதான் இந்த டாக்டருடைய காரு. அதான் வெளிநாட்டுல இருந்து கூட ஒரு ஆபரேஷன் பண்றதுக்காக வந்திருப்பாரு. அவரும் அந்த இடத்துல அந்த பார்த்தாவோட அசிஸ்டன்ட்டை பார்க்க அவருக்கும் அங்க ஒரு மாதிரி ஆகுதுங்க. இப்போ அவரும் அந்த கார்ல இருந்து இறங்கி அங்க போலீஸ் முன்னணியில பப்ளிக் முன்னணியில இவங்க மூணு பேருமே சேர்ந்து அந்த பார்த்தாவுடைய அசிஸ்டன்ட்டை போட்டு தள்ளுறாங்க. அப்படி போட்டு தள்ளிட்டதுக்கு அப்புறம் அவங்களும் அங்க என்ன நடந்தது, எதனால இவனை நம்ம போட்டு தள்ளணும்னு சொல்லி ஒண்ணுமே புரியாம திரும்பி இயல்பு நிலைக்கு வராங்க. இப்ப அங்க இருக்கிற பப்ளிக்கும் இந்த மூணு பேரையும் அந்த இடத்துல வீடியோ எடுத்து இப்ப நியூஸ் சேனல் எல்லாம் அந்த வீடியோ வருதுங்க. தான் பொண்டாட்டி நிரபராதி, என் புள்ள நிரபராதின்னு நினைச்சவங்க எல்லாம் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதிர்ந்து போறாங்க. முக்கியமா நம்ம ஹீரோயினுடைய கணவர். இப்ப போலீஸ்காரங்களும் அந்த டாக்டர், டீச்சர், ஜேர்னலிஸ்ட் மூணு பேரையும் அடி அடின்னு அடிச்சு எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு கேட்க இவங்க பண்ணதை வீடியோ எல்லாம் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த வீடியோவெல்லாம் காமிச்சு என்ன மோட்டிவ்ன்ற மாதிரியும் கேக்குறாங்க. நாங்க எதுக்காக இப்படி மாறணும், எதுக்காக இப்படி பண்ணணும்னு எங்களுக்கே தெரியல, கடந்த ஒரு வருஷமா எனக்கு தூக்க இன்மை இருக்கு அப்படின்னு அந்த மூணு பேருமே சொல்றாங்க. அந்த தூக்க இன்மைனால அடிக்கடி பப்ளிக்கா எதனா பிரச்சனை நடந்தா அதனால நாங்க டிஸ்டர்ப் ஆயிடுவோம், எனக்கு அதிகமா கோவம் வரும், அந்த கோவத்தை அடக்கிக்கிட்டு நாங்க மூணு பேரை போயிடுவோம் அப்படின்ற மாதிரியே இந்த மூணு பேரும் போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுக்குறாங்க. கோவம் வந்ததுனால இப்படி ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்களா, அவங்களுக்கே தெரியாம இந்த சம்பவத்தை பண்ண முடியுமா? மூணு பேரும் சொல்ற பதிலும் ஒரே மாதிரி இருக்கே, ஆனா இந்த மூணு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது வேற, அப்ப ஒன்னாவும் பிளான் பண்ணி பண்ணல, என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம இப்ப அந்த இடத்துக்கு ஒரு சைக்காட்ரிஸ்டையும் கூப்பிடுறாங்க. அந்த சைக்காட்ரிஸ்ட் கிட்டயே இந்த மூணு பேர் பேசுறப்பவும் அந்த மாதிரி கோவம் வர டைம்ல எங்களுக்கு ஒரு பிளாங்க் ஸ்பேஸ் மட்டும்தான் தெரியும், அதாவது பிளாக் கலர்ல தான் தெரியும். அதுக்கப்புறம் தூக்கத்துல இருந்து கண்முழிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்ற மாதிரி இவங்க எங்க மேல இந்த பழிய சுமத்துறாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா அவங்க கண்ணுலயும் அவங்க பேச்சுலயும் உண்மையை இந்த சைக்காட்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப வெளியே போலீஸ்காரங்க கிட்டயும் வந்து இந்த சைக்காட்டிஸ்ட் இந்த 3 பேருடைய மெடிக்கல் ஹிஸ்டரி எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி அந்த மெடிக்கல் ஹிஸ்டரியை பத்தி கேட்க, அப்படி அந்த டீச்சர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குங்க. அந்த ஆக்சிடென்ட் மூலியமா அந்த டீச்சர் அவங்களோட கண்ணை இழந்திருக்காங்க. அதுலதான் நம்ம டீச்சரோட கணவர் காலை இழந்து இப்ப வீட்லயே இருப்பாருங்க. அப்படி இந்த டீச்சர் கண்ணை இழந்த சமயத்துல அவங்களுக்கு ஒரு ஐ டோனர் தான் அவர் இறந்ததுக்கு அப்புறம் கண்ணை கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த ஜேர்னலிஸ்ட் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிருக்குங்க. அப்படி ஒரு டோனர் தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜேர்னலிஸ்டுக்கும் அவரோட ஹார்ட்டை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அந்த டாக்டர் இருக்காருல, அவருமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன் மேரோ அப்படின்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்பிளேஷன் பண்ணிருக்காரு. அவருக்கும் ஒரு டோனர் தான் இந்த போனை கொடுத்திருக்காரு. இந்த 3 பேரும் ஆபரேஷன் பண்ணிக்கிறது ஒரே நேரன்ற மாதிரியே கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி இந்த 3 பேருக்கும் யாரு டோனரா இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கும் போது தான் அந்த 3 பேரும் புருஷோத்தமன் ரெட்டி அப்படின்ற ஒருத்தர் மூலியமா தான் இந்த கண்ணு, இதயம், எலும்புன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. அதாவது ரெட்டியோடைய கண்களும் இதயமும் எலும்பும் தான் இந்த 3 பேருக்குள்ளேயும் இருக்கு. அவர் தான் டோனர்ன்ற மாதிரியும் கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்ப அந்த புருஷோத்தமன் ரெட்டியை பத்தி விசாரிக்க அவர் இறந்து போனதுல இருந்து அவரோட வீடு ஒரு என்ஜிஓக்கு எழுதி கொடுத்துட்டு இப்ப அந்த என்ஜிஓ தான் ஒரு வருஷமா அந்த புருஷோத்தமன் ரெட்டியோட வீட்டை பாத்துக்கிறாங்களாம். இந்த புருஷோத்தமன் ரெட்டி இயற்கையை பயங்கரமா விரும்புவாராம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஆக்சிடென்ட்ல அவரும் அவங்க மனைவியும் சேர்ந்த மாதிரி இறந்ததாகவும் அவரோட மரத்துக்கு பக்கத்திலேயே அவரை இப்போ புதைச்சி வைக்கப்பட்டிருக்கதாகவும் அங்க அவரோட வீட்டை பாத்துக்கிறவரு சொல்றாரு. அப்படி அந்த புருஷோத்தமன் ரெட்டி உயிரோட இருக்கிற சமயத்துல பயங்கர செல்வேந்தனா பணக்காரரா இருந்திருக்காருங்க. ஆனாலும் அவருடைய நிலங்களையும் அப்படி அவரோட பணத்தெல்லாம் வச்சு அவர் ஒரு காட்டையே உருவாக்கி இருக்காரு. அவருக்கு மரம் வளர்க்கறதும் இயற்கையை வளர்க்கறதும் அவ்வளவு பிரியங்க. இயற்கையை அந்த அளவுக்கு நேசிப்பாரு. ஒரு கட்டத்துல இந்த புருஷோத்தமன் ரெட்டியோட மனைவி இதனாலேயே புருஷோத்தமன் ரெட்டி நிறைய பேரு கூட பிரச்சனை பண்ணி பகையையும் வளர்த்து வச்சிருப்பாரு. அப்படி ஒரு வேலையில தான் இந்த புருஷோத்தமன் ரெட்டியோட மனைவி பிரெக்னன்ட் ஆகுறாங்க. தான் கணவர் இப்படி பல பேர் கூட பகையை வளர்த்து வச்சிருக்கிறத பயந்து அவங்க அந்த இடத்துல வயிற்றுல இருக்கிற குழந்தைய கலைச்சிடலான்னு நினைக்கிறாங்க. புருஷோத்தமன் ரெட்டியும் எதுக்கு இப்படி பண்றேன்னு கேட்க, நீங்க இயற்கையை நேசிங்க, அதுக்காக இங்க மரம் வெட்ட வரவங்களை கொடூரமா அடிக்கிறது, அவங்க கிட்ட பகையை வளர்த்துக்கிறது எல்லாம் வேணாம். ஏன்னா இது வரைக்கும் நீங்க சிங்கிளா இருந்தீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்காக ஒரு உயிர் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்ல, இப்போ அந்த இடத்தையே நம்ம புருஷோத்தமன் ரெட்டி கோவத்தெல்லாம் விட்டுட்டு மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு செட்டில் ஆயிடுறாரு. அப்படிதான் நந்தவனம்னு சொல்லி ஒரு காட்டையே அவர் அங்க உருவாக்கியிருக்காரு. அப்படி ஒரு வேலையில தான் அவர் இருக்கிற காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஹைவேல ஒரு மிகப்பெரிய பஸ் ஆக்சிடென்ட் நடக்குதுங்க. அதுல கிட்டத்தட்ட 40 பேர்கிட்ட இறந்து போறாங்க. அந்த ஆக்சிடென்ட்டை டிவில பார்த்த புருஷோத்தமன் ரெட்டியும் இது ஆக்சிடென்ட் இல்ல, இது ஒரு திட்டமிட்ட செயல், இது ஒருத்தவங்களால தான் நடந்திருக்குன்ற மாதிரி அங்க பிரஸ் மீடியா கிட்ட அறிவிக்கிறாரு. எப்படின்ற மாதிரி கேட்கும் போதோ இது எல்லாமே ஸ்மோக் அப்படின்ற ஒரு விஷயத்தினால நடந்தது, அதாவது பொல்யூஷன். அந்த ஹைவேக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட 3 கம்பெனிகள் இருக்கு. அந்த 3 கம்பெனிகளும் அவங்களுடைய விஷவாயுவை அப்பப்ப வெளியேத்துறதுனாலதான் அங்க மாசு ஏற்பட்டு அது மூலயமா வண்டி ஓட்டிட்டு போறவங்களுக்கு பாதிச்சு அங்க அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்ற மாதிரியும் அங்க மீடியா கிட்ட சொல்றாங்க. அப்படி இவரு சொன்னதை வச்சு இப்ப போலீஸ்காரங்க கவர்மெண்ட்லாம் சேர்ந்து அந்த 3 கம்பெனிக்கும் சீல் வச்சு மூடுறாங்க. இப்படி நல்லா நம்ம புருஷோத்தமன் ரெட்டி வாழ்க்கை போயிட்டு இருக்கும் போது தான் அவர் திடீர்னு ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்ற மாதிரி அங்க அவருடைய வீட்டை பாத்துக்கிற NGO சொல்ல, இதை கேட்கிற நம்ம ஹீரோ போலீஸ்காரருக்கும் அந்த சைக்காட்டிஸ்டுக்கும் இந்த புருஷோத்தமன் ரெட்டி எப்படி இயற்கையை நேசிக்கிறாரோ அநியாயத்தை பார்த்து பொங்குறாரோ அதே மாதிரிதான் நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கிற 3 பேருடைய சுபாவமும் இருக்கு. இது பேர் தான் பயாலஜிக்கல் மெமரின்னு சொல்லுவாங்க. என்னதான் ஒரு நபர் இறந்திருந்தாலும் அந்த நபருடைய உடம்புல இருந்து எதனா ஒரு விஷயத்த வேற ஒரு உடம்புக்கு மாத்துறப்போ அவருடைய செல்கள்ல இருந்து இவங்களுக்கு அவருடைய பயாலஜிக்கல் மெமரி கிடைச்சிருக்கு. இது தெளிவா புரியணும்னா உண்மையாலே அந்த புருஷோத்தமன் ரெட்டி ஆக்சிடென்ட்ல தான் இறந்தாரா இல்லைன்னா அவருக்கு யாருன்னா இப்படி பண்ணாங்களான்றதை நீங்க கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரி இப்ப அந்த போலீஸ்காரர்கிட்டையும் சொல்ல, அப்படி ஒரு வேலையில தான் இந்த போலீஸ்காரரை அங்க இருக்கிற பார்த்தா காஃபி குடிக்க கூப்பிடுறாரு. அப்பதான் அவரு ஒரு உண்மையை சொல்றாரு. நீ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற 3 பேரு எனக்கு தேவை, அது ஏன் தேவைன்ற உண்மையை உன்கிட்ட நான் உடைச்சிடுறேன். இந்த புருஷோத்தமன் ரெட்டியால 3 கெமிக்கல் கம்பெனி மூடப்பட்டிருக்கோம்ல, அந்த 3 கம்பெனியும் இந்த பார்த்தா இருக்காரு பாத்தீங்களா, அவரு தாங்க நடத்திருப்பாரு. அதுல இவர் பயங்கரமா காண்டாகிறாரு. அப்பதான் புருஷோத்தமன் ரெட்டியோடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான ஒரு சொட்டங்கல் இருப்பாரு பாத்தீங்களா, அவரை தான் கைக்குள்ள போட்டுக்கிட்டு புருஷோத்தமன் ரெட்டியையும் அவங்க மனைவியையும் இவரோட வீட்டுக்கு கூப்பிடுறாரு. அப்படி புருஷோத்தமன் ரெட்டிக்கு ஒரு கிரீன் டீயை போட்டு கொடுத்து அவர் டீ குடிச்ச சமயத்துல அவர்கிட்ட இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லியும் இந்த கம்பெனிக்கு பர்மிட் பண்ண சொல்லியும் காசு கொடுக்குறன்ற மாதிரி பேரம் பேசுறாரு. ஆனா புருஷோத்தமன் ரெட்டிக்கும் பயங்கர கோவம் வந்து அந்த இடத்துல இவரை கடுமையா வார்னிங் பண்ண புருஷோத்தமன் ரெட்டியை சண்டை போட்டும் ஜெயிக்க முடியாது. அதனால்தான் அவர் குடிச்ச டீயில மெத்தல் மெர்குரி அப்படின்ற மாதிரி ஒரு லிக்யூட கலந்துருக்காருங்க. அந்த லிக்யூட குடிச்சா கொஞ்ச நேரத்தையே உயிர் போயிடும். இது சொன்னதும் புருஷோத்தமன் ரெட்டி பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. உன் உயிரை காப்பாத்திக்கணும்னா இன்னும் 10 நிமிஷத்துல நீ ஹாஸ்பிட்டல் போகணுன்ற மாதிரி சொல்ல புருஷோத்தமன் ரெட்டியோடைய மனைவி வேற பிரெக்னண்டா இருப்பாங்க. இவரும் பதறி அடிச்சுக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப, ஆனா போற வழியிலேயே அந்த கெமிக்கல் வேலையை காமிச்சு அவர் அங்கேயே மயங்கி எதிர்க்க வந்த வண்டியில மோதி அங்கேயே இறக்கவும் செய்யறாரு. கூட அவங்க மனைவியோ இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருடைய உடல் வேற ஒரு டோனருக்கு அங்க போயிருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சோ ஆக மொத்தத்துல இதுதான் நடந்திருக்கு. முன்னாடி 3 பேர் இறந்தாங்கல்ல, அந்த 3 பேருமே இந்த புருஷோத்தமன் ரெட்டிய போட்டு தள்ளின கேஸ்ல சம்பந்தப்பட்டவங்க தான், என்னோட நண்பர்கள் தான். அடுத்து இப்போ அரெஸ்ட் ஆயிருக்கிற 3 பேரு என்னதான் டார்கெட் பண்ணுவாங்க, அதனால அவங்கள நான் போட்டு தள்ளணும். அப்ப அந்த இன்ஸ்பெக்டரோட காஃபிலையும் இவர் அந்த லிக்விட கலந்திருக்காருங்க. அதனால இப்ப இன்ஸ்பெக்டரும் உயிருக்கு ஆபத்தாகி ஹாஸ்பிட்டல்லையும் சேர்றாரு. இப்ப இன்ஸ்பெக்டரை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனதுனால இந்த பார்த்தாக்கு அவருடைய கதவுகள் ஓபன் ஆகுது. அப்படி ஜெயிலுக்குள்ள இருக்கிற இந்த ஜேர்னலிஸ்டையும் நம்ம டீச்சரையும் அங்க இருக்கிற அந்த டாக்டரையும் கடத்தி ஒரு இடத்துல வச்சு போட்டு தள்ளலான்னு பார்க்க அந்த இடத்துல தாங்க கிளைமேக்ஸ் ஃபைட் நடக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போன நம்ம ஹீரோவான அந்த இன்ஸ்பெக்டரும் எப்படியோ உயிரை காப்பாத்திக்கிட்டு இப்ப அந்த இடத்துக்கு வந்து அந்த கார்ப்பரேட் கம்பெனி ஓனர் பார்த்தாவோட ஆட்களை அடிச்சு போட்டுட்டு கடைசியில குற்றவாளியான பார்த்தாவையும் இந்த 3 பேர் சேர்ந்து போட்டு தள்ளுறாங்க. இப்ப இந்த விஷயம் கோர்ட்டுக்கு வருதுங்க. அவங்க சார்பா இந்த சைக்காட்டிஸ்ட் ஆஜராகி ஆக்சுவலி இவங்களுக்கு இருக்கிறது ஒரு விதமான பிரச்சனை. ஸோ இதயத்துல ஆயிரக்கணக்கான செல் இருந்தாலும் ஒரு சின்ன மூளை இருக்குன்ற மாதிரி 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ அப்படி இறந்ததுக்கு அப்புறமும் இறந்து போன ஒரு நபர்களுடைய உடல்ல இருக்கிற விஷயங்களை டொனேட் பண்றது மூலியமா அது மற்ற உடல்களுக்கும் அவங்களோட மெமரியை அனுப்பி அந்த மெமரிஸை வச்சு இவங்களை அறியாமையே அவங்களோட மெமரி இவங்களுக்குள்ள வந்துதான் இந்த 3 பேரு அந்த புருஷோத்தமன் ரெட்டிய இப்படி பண்ணவங்களை பழி வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அன்னியன் படத்துல எப்படி அன்னியனா விக்ரம் மாறுவாருன்னு தெரியாமே மாறுவார்ல, அப்படி இதுவும் ஒரு நோய் தான். இது பேயெல்லாம் இல்ல, இது மெடிக்கலாவே இருக்கு. அதனால இந்த 3 பேரை வெளியே விடணுன்ற மாதிரி அங்க இந்த சைக்காட்டிஸ்ட் சொல்ல இப்ப அந்த சைக்காட்டிஸ்ட் பேச்சை கேட்டுக்கிட்டு ஜட்ஜுமே மெடிக்கல் டேர்ம்னால இவங்க 3 பேரும் ரிலீஸ் பண்ணப்படுறாங்கன்ற மாதிரி அறிவிக்கிறாரு. ஸோ இந்த படம் இப்போ OTTல அவைலபிளா இருக்கு. மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.